Welcome to Athees Palace.
இன்றைக்கி நான் ஒரு சம்பல் செய்ய போகிறேன். இது வந்து சிக்கனில் சம்பல் செய்ய போகிறேன், Chicken sampal. நீங்கள் வந்து இதை ஒரு ஒன் வீக்குக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வச்சு பாவிக்கலாம். இதுக்கு தேவையான முக்கிய பொருட்கள் வந்து போன்லெஸ் Chicken எடுத்தால் நல்லா. நான் Chicken பிரஸ்ட் எடுத்து இப்படி ஒரு அளவான ஒன் இன்ச் நீளத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கூட கார்லிக் எடுக்கணும். மற்றது எங்களோட உரைப்புக்கு தக்கன சில்லி ஃப்ளேக்ஸ், கருவேப்பிலை கொஞ்சம் கூட போடுறது நல்லம், வெங்காயமும் கூட போடுறது நல்லம். ஒரு கொஞ்சம் தேசிக்காய் தேவைப்படும். இவ்வளவு தான் தேவையான முக்கிய பொருட்கள். மற்றது உப்பு, எண்ணெய் அதுகள் தேவைப்படும். அது பிறகு நான் செய்யக்க பார்க்கலாம்.
இந்த சிக்கனை முதல்ல நல்லா அவிச்செடுக்கணும். அதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக கறி பவுடர், கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இவ்வளவு போட்டு இதை நல்லா அவிய விடுவோம். இப்போ Chicken அவியட்டும். அந்த இடைவெளியில் நாங்கள் இந்த கார்லிக்கையும் வெங்காயத்தையும் வெட்டி எடுப்போம். இந்த கார்லிக்கை வந்து கொஞ்சம் கவனமாக இப்படி நீட்டு நீட்டு பீஸாக வெட்டி எடுங்கோ. மெல்லிசு மெல்லிசாக நீட்டு நீட்டாக. இங்கே பாருங்கோ, இப்படி பீஸுகளாக எல்லாத்தையும் வெட்டி எடுக்கணும். கார்லிக்கை வெட்டி எடுத்துட்டேன் பாருங்கோ. வெங்காயத்தையும் வெட்டி எடுப்போம். இப்போ வெங்காயமும் மெலிசு மெலிசாக வெட்டி எடுத்துட்டேன். இப்படி எல்லாம் வெட்டி உடைச்சு எடுக்கணும். இப்படி எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ Chicken நல்லா அவிஞ்சிட்டுது. கொஞ்ச நேரம் ஆறட்டும். இந்த அவிச்ச சிக்கனை இப்படி மெல்லிசு மெல்லிசாக நாங்கள் பிச்சு எடுக்கணும். இப்போ எல்லா சிக்கனையும் இப்படி உடைச்சி எடுத்தாச்சு. இனி எல்லாத்தையும் பொ நல்ல முருகலாக பொரிச்சு எடுக்கணும்.
பொரிக்கிறதுக்கு எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் முதலாவதாக வெட்டி வச்சிருக்கிற உள்ளி எல்லாத்தையும் போடுறேன். ஒரு ப்ரௌன் கலர் வரைக்கும் பொரிச்செடுத்தா சரியா. இப்போ பாருங்க, ப்ரௌன் கலராக வந்துட்டுது. இப்போ எடுக்கிறேன். இப்போ அதுக்குள்ள வெங்காயத்தை போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ வெங்காயமும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இவரையும் வடிச்செடுப்போம்.
அடுத்து கருவேப்பிலையும் போட்டு பொரிச்செடுக்கிறேன். அடுத்து சிக்கனை போட்டு பொரிச்செடுக்க போகிறேன்.
நல்லா அவிஞ்ச இறைச்சி தான் இருந்தாலும் நல்லா முருக பொரியணும். இன்னும் கொஞ்சம் பொரியணும். இங்கே பாருங்க, நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும். இப்போ நல்லா முருகி வந்துட்டுது. இனி வேற இறக்குவோம். இப்போ பாருங்க, எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு இப்படி அடுப்பில் ஒரு பேனை வச்சு அதுக்குள்ள கொஞ்சமாக நல்லெண்ணெய் விடுறேன். ஓரளவு எங்களோட சம்பலுக்கு அளவான ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அல்லது மூணு மேசக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுட்டு நெருப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற சில்லி ஃப்ளேக்ஸை போடுறேன். இந்த எண்ணெயில் அது பொரியட்டும். நெருப்பு லோவாக இருந்தால் தான் அது கருகாது, இல்லாட்டி டக்குன்னு கருகி புகை பிடிக்கும். இப்போ இதுக்குள்ள நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற எல்லா பொரியலையும் ஒண்டா போடுவோம். இங்கே பாருங்க, இப்போ வந்து தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கொள்ளுங்க லைட்டாக. என்னடா சிக்கனுக்கு உப்பு போட்டது வெங்காயத்துக்கு போடையில தானே, அதால் லைட்டாக கொஞ்சம் உப்பு போடுறேன். இவ்வளவு தான் நல்லா பிரட்டி எடுத்துட்டேன். இனி வந்து அடுப்பை ஓஃப் பண்ணிட்டு இந்த மெல்லிய சூட்டிலேயே தேசிக்காய் விடணும். நான் இதுக்கு பாதி தேசிக்காய் விடுறேன், பாதி விட்டால் காணும், ரொம்ப தேவையில்லை. இவ்வளவு தான் சூப்பரான சம்பல் ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்களோ, சத்தத்தை பார்த்தீங்களே, கலகலகலண்டு.
இப்போ பாருங்க, எவ்வளோ சூப்பரான சுவையான சிக்கன் சம்பல் ரெடி ஆயிட்டுது. இது ஃப்ரிட்ஜில் வச்சா <clears throat> one வீக்குக்கு மேலே இருக்கும். வச்சு வச்சு தேவையான நேரம் எடுத்து சாப்பிடலாம். நல்லா மொறு மொறு மொரண்டு கலகலண்டு சூப்பராக இருக்குது. இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவுடன் சந்திக்கின்றேன். பாய் பாய்.